ஜுரம் நிறைய இருக்கு, அதாவது காய்ச்சல் வந்திருக்கு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை, உடனடியாக தீர்வு வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சின்ன வெங்காயம் 10 எடுத்துக்கோங்க. சிறிதாக இருந்தால் 10, பெரிதாக இருந்தால் 5. இந்த சிறிய வெங்காயத்தை நன்றாக கழுவி கொள்ளுங்கள். தோல் எடுக்காமல் கழுவி கழுவி அதை ரெண்டு ரெண்டா நறுக்கி மிக்சியில் அடிச்சு அல்லது சாறு எடுக்க முடியும் என்றால் எந்த வகையிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த சாறு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு தேவையான இனிப்பு, அதாவது வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாது. இந்த சர்க்கரை நீர் ஊற்றி நல்ல ஒரு கரையும் வரை, அந்த வெல்லம் கரையும் வரை, அந்த கரையும் தன்மை வந்தவுடன் அந்த நீரை, அதாவது ஒரு டம்ளர் நீர் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு 200 மில்லி நீருக்கு தான் நம்ம 10 வெங்காயம், சிறியதாக இருந்தால் 10, கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்தால் 5 என்று சொல்லியிருக்கின்றோம். இந்த கலவையை நன்றாக சாறு, சின்ன வெங்காயம் சாறு எடுத்துக்கொண்டு இந்த வெல்லம் கரைந்த விதவிதப்பான நீர் சூடாகவே இருக்கும், அதையும் எடுத்து இரண்டையும் சேர்த்து நன்றாக ஆற்ற வேண்டும். நன்றாக ஆற்றி, அதாவது அந்த ரெண்டும் கலக்க வேண்டும். வெல்லமும் சிறிய வெங்காயமும் நன்றாக கலந்து ஒரு வெதுவெதுப்பான நிலையில் இருக்கும் பொழுது அந்த ஜுரம் அடிப்பவர்களுக்கு, அந்த காய்ச்சல் வந்த நிலையில் இருப்பவர்களுக்கு இதனை கொடுக்கும் பொழுது பெரிய மாற்றம் கிடைக்கும். இதனை ஒரு 3 வேளை கொடுக்கலாமா? 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை கொடுக்கலாம். அதிகாலை கொடுத்தீர்கள் என்றால் மதியம், மதியம் கொடுத்தீர்கள் என்றால் சாயங்காலம், சாயங்காலம் 4 மணிக்குள்ள கொடுத்து இந்த மருந்தை முடித்துக் கொள்ள வேண்டும். இப்படி கொடுக்கும் பொழுது அந்த காய்ச்சல் வெகுவாக குறையும், தொண்டையில் இருக்கும் சளி தொல்லைகளும் நீங்கும். இது ஒரு அற்புதமான மருந்து. வெங்காயம், வெங்காயம் என்றாலே அதிலே இருக்கிறது காயம் என்கின்ற வார்த்தையும். அந்த காயங்களை, குடலில் உள்ள காயங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை இந்த வெங்காயத்திற்கு உண்டு. இந்த வெங்காயத்தை, சிறிய வெங்காயத்தை நன்றாக உரித்து நெய்யில் வறுத்து சாப்பிடும் பொழுதும் சளி தொல்லை நீங்கிவிடும், அஜீரண கோளாறும் நீங்கிவிடும். அற்புதமான ஒரு மருந்து நம்ம கையில் இருக்கு அப்படின்னா, நம்ம கிச்சன்லயே இருக்கு அப்படின்னா அது சிறிய வெங்காயமே. அந்த சிறிய வெங்காயத்தை இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நோயில்லா பெரும் வாழ்வு கிடைக்க அதிகமாக வாய்ப்பு உள்ளது. இப்படியும் பயன்படுத்தி பாருங்கள்.